அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது குரு கேது சேர்க்கை இருக்கிறவங்க எப்படி கோடீஸ்வரன் ஆவது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குரு கேது சேர்க்கை, அதாவது கேல யோகம் அப்படின்னு சொல்லப்படுற குரு மற்றும் கேது சேர்ந்து ஒரு ஜாதகத்தில் இருக்கிறது கோடீஸ்வர யோகம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் நடைமுறையில் அது கோடீஸ்வரர்களை உருவாக்குச்சா அப்படின்னா அது ஒரு கொஸ்டின் மார்க் தான். பெரும்பான்மையான நேரங்களில் இல்லைன்னு தான் சொல்ல முடியும். பெரும்பாலும் கடனை தான் அதிகப்படுத்துது அப்படின்ற ஒரு கருத்து இருக்கு. அது உண்மையும் கூட. ஏன்னா கேது அப்படிங்கிறது கடனை குறிக்கிற கிரகம். அதோட பணத்தை குறிக்கிற குரு சேரும்போது பணம் சார்ந்து செயல்படுற நபர்களுக்கு கடன்களை அதிகப்படுத்துற மாதிரியான சாத்தியங்களை உருவாக்கி விட்டுருது. ஸோ இதனால குரு கேது இருக்கவங்களுக்கு கடன் அதிகமாகிற சில நிகழ்வுகளை பார்க்க முடியுது. ஆனா குரு கேது அப்படிங்கிறது கேல யோகம், கோடீஸ்வர யோகம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கே, எப்படி கோடீஸ்வரன் ஆக முடியாம போச்சு, என்ன காரணம், அதை எப்படி பண்ணா கோடீஸ்வரன் ஆக முடியும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். முதல்ல குரு கேது சேர்க்கை இருக்கிற ஜாதகத்துல அந்த குரு கேது இன்ஃப்ளூயன்சிங் கேரக்டரா இருக்குதா அப்படிங்கிறத முதல் உறுதிப்படுத்திக்கணும். அது என்ன சார் இன்ஃப்ளூயன்சிங் கேரக்டர் அப்படின்னா, ரொம்ப அதிகாரமிக்க அதிகமா தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கிரக சேர்க்கையா அந்த ஜாதகத்துல இருக்குதா அப்படிங்கிறத உறுதிப்படுத்தணும். அப்படி இருந்தாதான் அது அதிகமா வேலை செய்யும். அதை எப்படி சார் உறுதிப்படுத்துது அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி பல வீடியோக்கள்ல சொன்ன மாதிரி லக்னம், லக்னாதிபதி சந்திரனோட ஏதோ ஒரு வகையில தொடர்புல இருக்கணும். அப்படி இல்லைன்னா தசாபுத்தியா வரணும். அப்படி இல்லைன்னா ஆட்சி உச்சம், திக்பலம், குறைந்த பாகை, அதிக பாகை, அல்லது நீச்சம், வக்ரம், அஸ்தங்கம், இப்படி ஏதோ ஒரு வகையில இன்ஃப்ளூயன்சிங் கேரக்டரா இருக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கணும். பாதிக்கப்பட்டதும் ஒரு இன்ஃப்ளூயன்சிங் கேரக்டர் தான். இப்ப சொன்ன இந்த கண்டிஷன்ல எல்லாமே குரு கேது சேர்க்கை இல்லை, நார்மலா ஏதோ ஒரு இடத்துல இருக்குது, பெருசா எந்த இன்ஃப்ளூயன்சிங்கும் கேரக்டராகவும் இல்லை அப்படின்னா அவங்களுக்கு இதுல சொல்ற பலன்கள் கொஞ்சம் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான், கம்மியான பர்சன்டேஜ் தான். பட் அவங்களுமே அதற்கான முயற்சியை செய்யும்போது சரியான ரிசல்ட்டை கொண்டு வர முடியும் அப்படிங்கிறது தான் ரியாலிட்டி. ஓகே, இப்போ எப்படி குருகேது சேர்க்கை இருக்கிறவங்க கோடீஸ்வரன் ஆகிறது அப்படின்னா ஒரே ஒரு ஃபார்முலா தான். கேதுவோட அந்த ஞானத்தை அதிகமாக பயன்படுத்தணும். இந்த ஒரு ஃபார்முலாவை உங்கள் லைஃப்பில், உங்கள் கருத்தில், உங்கள் எண்ணத்தில், உங்கள் நடைமுறை வாழ்க்கையில் நீங்கள் எந்த அளவு கொண்டு வரீங்களோ அந்த அளவு அந்த கேதுவோட ஞானம் உங்களை கோடீஸ்வரன் ஆக்கியே ஆகும். அதை எப்படி சார் உறுதியாக சொல்கிறீங்க, அது எப்படி நடக்கும் அப்படின்னா, இந்த குரு கேது சேர்க்கை அப்படிங்கிறது மற்ற விஷயங்களுக்கு, லௌகிக வாழ்க்கைக்கு, குழந்தைகளுக்கு சொத்து சேர்க்கறதுக்கு, அல்லது சுகபோக வாழ்க்கைக்கு, ரிலேஷன்ஷிப்புக்கு, இதுக்கெல்லாம் எப்படி ரிசல்ட் தரும் அப்படிங்கிறது அடுத்த பட்சம், ரெண்டாவது பட்சம். ஆனால் ஒரு ஆன்மீகம், பிரபஞ்சம், சித்தாந்தம், வேதம், வழிபாடு, இறை, குரு அருள், தத்துவம், நிர்வாகம், ஆன்ம முன்னேற்றம், தேடல், ஆய்வு, அமானுஷ்யம், இறை சிந்தனை, பக்தி, கர்மயோகம், கிரியா யோகம், ஞான யோகம், பக்தி யோகம், இப்படி ஆன்மீகம் சார்ந்த அத்தனை விஷயங்கள்லையும் இந்த குரு கேது அப்படிங்கிற சேர்க்கை மிக வலிமையான ஒரு ரிசல்ட்டை தரும். ரொம்ப சக்தி வாய்ந்த, ரொம்ப எனர்ஜி மிக்க ஒரு கிரக சேர்க்கை தான் இந்த குரு கேது. குறிப்பா இப்ப நம்ம சொன்ன ஆன்மீகம் சார்ந்த, ஆன்ம முன்னேற்றம் சார்ந்த, தேடல் சார்ந்த விஷயங்களுக்கு ஏன் இவ்வளோ அழுத்தி சொல்றேன் அப்படின்னா, இந்த சேர்க்கை வலிமையா இருக்கிறவங்க ஒரு வேண்டுதல் வச்சாலோ அல்லது இது எனக்கு வேணும்னு உட்கார்ந்து யோசிச்சாலோ, சிந்தனை பண்ணாலோ, சரியான குரு கிட்ட போனாலோ, சரியான வழிகாட்டுதலின் படி நடந்தாலோ மிகச்சிறந்த ரிசல்ட்டை, மிகச்சிறந்த முன்னேற்றத்தை அடையும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. மற்றவங்களுக்கு தாமதமாக கிடைக்கிற எத்தனையோ விஷயங்கள், மற்றவங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காத எத்தனையோ விஷயங்கள், உணரவே முடியாத எத்தனையோ விஷயங்கள் இவங்களுக்கு ரொம்ப எளிதாக ஈஸியாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். அதுக்கான எனர்ஜி, அதுக்கான எபிலிட்டி, அதுக்கான சாத்தியத்தை இந்த குருகேது ஏற்படுத்தி தரும். அப்போ குருகேது இருக்கிறவங்களை எல்லாமே ஆன்மீகத்தில் போகணுங்கிறீங்களா? இறை சிந்தனை, குரு வழிபாடு, பிரபஞ்சம், சித்தாந்தம், ஆன்ம முன்னேற்றம் இப்படிதான் போய் ஆகணுமா அப்படின்னா அப்படி நான் சொல்ல வரல. நீங்க எந்த சூழல் இருக்கீங்களோ, குடும்ப சூழல் இருந்தாலும் சரி, நிர்வாக சூழ்நிலை இருந்தாலும் சரி, தொழில், வேலை, ஆராய்ச்சி, பேஷன், விளையாட்டு, மருத்துவம், இப்படி எந்த சூழ்நிலையில நீங்க இருந்தாலும் சரி, அந்த சூழ்நிலையில நீங்க எந்த அளவு ஞானத்தை, தேடுதலை, ஆராய்ச்சியை வளர்த்துக்கிறீங்களோ, குறிப்பா மறை ஞானத்தை. மறை ஞானம்னா மற்றவங்களால எளிதா தெரியாத, உணர்ந்துக்க முடியாத, வெளிப்படையா தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது. அப்படியான மறை ஞானத்தை எந்த அளவு டீப்பா இது வரைக்கும் மனித இனம் தெரிஞ்சுக்க முடியாத அளவு நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல செயல்பட்டீங்க, முயற்சி பண்ணீங்க, தேடினீங்க, ஞானத்தை வளர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த ஞானம் உங்களுக்கு பல லட்சங்களை ஈட்டி தரும், பல கோடிகளை ஈட்டி தரும். உதாரணத்துக்கு ஒருத்தர் ஒரு பயோடெக்னாலஜி படிச்சிருக்காருன்னு வச்சுக்கலாம். பயோகெமிக்கல், பயோமெடிக்கல் அல்லது நானோ பயோடெக்னாலஜி இந்த மாதிரி துறைகளில் ஒருத்தர் ஒர்க் பண்றாருன்னு வச்சுக்கலாம். அவர் அந்த துறையில, அந்த வேலையில இருக்கிற ரொம்ப டீப்பான knowledge, each and every thing, உண்மையான ட்ரூத், அல்டிமேட் ட்ரூத் என்ன அப்படின்னு தேட ஆரம்பிக்கணும். ஒரு கிருமி இருக்குன்னா அது எங்கேருந்து வந்தது, அதோட பிசிக்கல் என்ன, கெமிக்கல் என்ன, பயாலஜிக்கல் ஆக்டிவிட்டி என்ன, அது எப்படி மல்டிபிள் ஆகுது, அதுக்கான உணவு எப்படி கிடைக்குது, பஞ்சபூதத்தோடு அது எப்படி செயல்படுது, அதை மனித இனத்துக்கு எப்படி பயன்படுத்தலாம், இந்த மாதிரி அடுத்து அடுத்து இது என்ன, அது என்ன, அதுல என்ன, இதுல என்ன அப்படின்ற தேடுதல், கற்றல், குருவின் வழிகாட்டுதல் படி செயல்படுதல், அந்த ஃபீல்டில் முன்னாடி இருக்கிற சீனியர்களோட வழிகாட்டுதல் படி செயல்படுதல், இப்படி தொடர்ந்து நீங்க தேடிட்டே கத்துக்கிட்டே பயணிச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அந்த ஞானம் உங்களுக்கு கிடைச்சே ஆகும். அதுபோக மற்றவங்க இந்த துறையில சிந்திக்க ஆரம்பிச்சு நாலேஜை கெயின் பண்றதை விட நீங்க உட்கார்ந்து சிந்திக்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா மற்றவங்க எந்த அளவு ரிசீவ் பண்ணுறாங்களோ, அது கைடு மூலமாக இருந்தாலும் சரி, அவங்களுக்காக வர்ற யோசனையாக இருந்தாலும் சரி, மற்றவங்க பண்ணுறதை விட உங்களுக்கு மூணு மடங்கு நாலு மடங்கு அதிகமாக வரும். கேதுங்கிறது ஞானத்தை குறிக்கும், மிகப்பெரிய ஞானத்தை குறிக்கும். புதன்கிறது சிற்றறிவு, குருங்கிறது பேரறிவு, கேதுங்கிறது மிகப்பெரிய ஞானத்தை குறிக்கும். இருக்கிறதுலே அல்டிமேட் ட்ரூத்தை எந்த கிரகம் உணர்த்தும் அப்படின்னா அது கேது தான். மற்ற கிரக தன்மைகள் எந்த அளவு உண்மைகளை உணர்த்துதோ அதை விட பல மடங்கு கேது உணர்த்தும். ஸோ அதனால தான் இவ்வளோ ஸ்ட்ராங்காக இந்த விஷயங்களை டீப்பாக நான் சொல்கிறேன். ஸோ குருகேது சேர்க்கை இருக்கிறவங்க உங்களுக்கு ஒரு விஷயம் தேவை, ஒன்று புரியலை, ஒன்று வேணும் அப்படின்னா நீங்கள் வேண்டுங்க, தேடுங்க, விருப்பப்படுங்க, ஆழமாக விருப்பப்படுங்க. இந்த பிரபஞ்ச எனர்ஜியோட கனெக்ட் ஆகி நீங்கள் வேண்டுனீங்க அப்படின்னா உங்களுக்கான விஷயம் கிடைச்சே ஆகும். அதுக்கு வேற வழியே இல்லை. ஏன்னா அப்படி ஒரு பாசிபிலிட்டியாக கொண்ட ஒரு கிரக சேர்க்கை தான் இந்த குருகேது. இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் எந்த அளவு நாலேஜை வளர்த்துக்கிறீங்களோ, எந்த அளவு ஞானமாக நீங்கள் மாறுறீங்களோ, அந்த அளவு அந்த ஞானத்தை பொருளாதாரத்துக்கு பயன்படுத்துங்க. ஒரு டெவலப்பராக இருங்க, ஒரு ரிசர்ச்சராக இருங்க, பெரிய சயின்டிஸ்டாக இருங்க. இப்போ எப்படி இஸ்ரோ, நாசா இதிலெல்லாம் இருக்காங்கல்ல, அதே போல் பெரிய பெரிய ப்ரைவேட் கம்பெனிகளை கூகுள், டெஸ்லா, அமேசான் இந்த மாதிரி பெரிய பெரிய கம்பெனிகளில், அரசு நிறுவனங்களில் இருக்கிற ஆராய்ச்சியாளர், இந்த மாதிரி பதவி வேலைகளில் இருக்கிறவங்க அளவுக்கு உங்களால் உயர முடியும். அல்லது நீங்கள் இந்த ஞானம் ரீதியாகவே, இந்த ஞானத்தை வச்சே, இந்த நாலேஜை வச்சே, ஸ்கில்லை வச்சே நீங்கள் ஒரு தனி நிறுவனமே உருவாக்கலாம். அது மூலயமா உங்களுக்கான இன்கம்மை ஜென்ரேட் பண்ண முடியும். ஸோ குரு கேது சேர்க்கை இருக்கிறவங்க கோடீஸ்வரன் ஆகணும் அப்படின்னா கேதுவோட ஞானத்தை முழுமையாக பயன்படுத்தணும். எந்த ஃபீல்டில் இருக்கீங்களோ அந்த ஃபீல்டில் இதுவரைக்கும் யாரும் சொல்லாத, யாரும் ஆராய்ஞ்சு பார்க்காத அளவு டீப்பாக ரிசர்ச் பண்ணி தேடி அறிவை வளர்த்து அதில் இருக்க உண்மைத்தன்மையை வெளிக்கொண்டு வந்து அதை நீங்கள் உங்கள் எக்கனாமிக்கு பயன்படுத்துனீங்க அப்படின்னா அப்போது நீங்கள் கோடீஸ்வரன் ஆகிறது உறுதி. இந்த மாதிரி நாலேஜை பயன்படுத்தாமல், ஞானத்தை பயன்படுத்தாமல் இப்போ சமூகம் கட்டமைச்சு வச்சிருக்க கட்டமைப்புகளான இந்த படிப்பு, சம்பளம், திருமணம், குழந்தை, இந்த விஷயங்களுக்காக உணர்ச்சி வசப்பட்டு அல்லது ப்ரூஃப் பண்ணுறதுக்கு, அல்லது ஒரு அங்கீகாரத்துக்கு, ஒரு பேர் புகழுக்கு, கௌரவத்துக்காக, அல்லது ஒரு சுகபோகமான வாழ்க்கைக்காக ஒரு எதிர்பார்ப்பின் அடிப்படையில் நீங்கள் இந்த குருகேது சேர்க்கை இருக்கிறவங்க செயல்பட்டீங்க அப்படின்னா அப்பதான் உங்களுக்கு கடன் ஏற்படும், பொருளாதார ரீதியான பாதிப்புகள் ஏற்படும், பெரிய முன்னேற்றம் அடைய முடியாத ஒரு சூழல் உருவாகும். ஸோ சுகபோகமான வாழ்க்கை, பேர் புகழ், அங்கீகாரம், லௌகீக வாழ்க்கை, இது சம்பந்தப்பட்ட சிந்தனைகள், கருத்துக்கள், எண்ணங்களை ஒரு பக்கம் ஒதுக்கி வச்சுட்டு ஞானம், அறிவு, தேடுதல் இது சார்ந்த நோக்கத்தை உங்க லைஃபுக்கு கொண்டு வந்தீங்க, நடைமுறை லைஃப்ல கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா நிச்சயமா நீங்க இருக்கிற துறையில அது உங்களுக்கு பொருளாதாரத்துல ஒரு உயரத்தை கொண்டு போகாம விடவே விடாது. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. குருகேது சேர்க்கை இருக்கவங்க இதை ப்ராப்பராக பயன்படுத்தி உங்க வாழ்க்கையோட அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படிங்கிறது என்னோட விருப்பம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகமும் எப்படி செயல்படும், அதை எப்படி புரிஞ்சுக்கணும், பாசிட்டிவ் என்ன, நெகட்டிவ் என்ன அப்படிங்கிற உங்கள் ஜாதகத்தை பற்றின டீட்டெயில்டு ஆடியோ ரெக்கார்டட் வேணும் அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்க.
அல்லது வேலை தொழில் சம்மந்தப்பட்ட கரியர் லைஃப் சம்மந்தப்பட்ட ஆடியோ ரெக்கார்டு வேணும் அப்படின்னாலும் நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம வெறுமனே இந்த மாதிரி அட்வைஸ் மட்டும் பண்ணாமல் கர்மாவை குறைக்கிற மாதிரியான, எது சரியோ அது நோக்கி போகிற மாதிரியான ஒரு வாழ்வியலுக்கு வழிகாட்டுற மாதிரியான ஒரு சேனலை நம்ம தொடங்கியிருக்கோம். அது மெய்யியல் வாழ்வியல் அப்படிங்கிற ஒரு சேனலை துவங்கியிருக்கோம். அதில் ஈர்ப்பு விதி, கர்மாவை எப்படி குறைக்கிறது, ஈர்ப்பு விதி மூலயமா பணம், பொருள், நமக்கு தேவையான விஷயங்களை எப்படி அடைஞ்சுக்கிறது, மன ரீதியாக, சமூக ரீதியாக, பிரபஞ்ச ரீதியாக என்ன ட்ரூத் இருக்குது, இயற்கையில் தொழிலுக்கு, மனசுக்கு, உறவுகளுக்கு, ரிலேஷன்ஷிப்புக்கு என்ன மாதிரியான உண்மை நிலைகள் இருக்குது, இப்படி சரியான வாழ்க்கை முறைக்கு எப்படி கொண்டு போகணும், அது சார்ந்த உண்மைகள் என்ன, அதில் நம்ம ஈர்ப்பு விதியை பயன்படுத்தி, லா ஆஃப் அட்ராக்ஷனை பயன்படுத்தி நமக்கு தேவையானதையும் எப்படி அடைஞ்சிக்கலாம் அப்படிங்கிறத தான் அந்த சேனலில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். ஸோ இது இப்போ ஆரம்பிக்கப்பட்ட சேனல் தான். விருப்பம் இருக்கிறவங்க அதுலேயுமே ஜாயின் பண்ணிக்கோங்க. என்னோட கருத்துக்கள் செயல் வடிவமாக ஆகிறது அந்த சேனலில் தான். ஸோ விருப்பம் இருக்கவங்க அந்த சேனல்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன். ஓகே, இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.